நம்மவர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கருத்துக்கு உட்பட்டவர்கள். இங்கே இருக்கின்ற அனைவரும் அரிய அறிவியல் மட்டுமல்ல, அரிய தமிழ் மக்கள். இவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சியை செய்து கொண்டிருப்பது பாராட்டுக்குரியது. இதில் பலருக்கு அறிவியலை, தமிழ் அறிவியலை தமிழ் மூலமாக வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை செய்து வருகின்றீர்கள் என்பது நன்றாக தெரிகின்றது. அது சம்பந்தமாக எழுதிய நூல்களுக்கு பரிசும் கொடுத்துள்ளீர்கள், ஊக்குவித்துள்ளீர்கள். மேலும் எழுதுவதற்கு ஊக்கம் கொடுத்து வருகின்றீர்கள். இந்த நூலை எழுதிய நூலாசிரியர் திரு ஆவிச்சி அவர்கள் இந்த நூலை கொடுத்துள்ளார்கள். தற்பொழுது பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் பரவாயில்லை. அதற்கு வைத்துள்ள தலைப்பு மிகவும் அற்புதமானது. திறந்தே கிடக்கிறது வானம். மறைந்தே கிடக்கவில்லை, இறந்தே கிடக்கவில்லை, திறந்தே கிடக்கிறது. வானம் திறந்து கிடந்தா என்ன இருக்கும்? எல்லாருக்கும் தெரியும். வானத்தில் என்ன பார்க்கலாம்? வேர்ட்ஸ்வர்த்துடைய கவிதை எனக்கு தெரிஞ்சது, அதை சொல்லலாம், இருந்தாலும் எழுதி வச்சிருக்கேன், காட்டுறேன். வானம் திறந்து கிடந்தால the rainbow comes and goes. இந்த வானவில் அந்த வருது, அப்போ மறைஞ்சு போகுது. ஆனால் அது என்ன காட்டுது? ஏழு வண்ணங்களை காட்டுது. ஏழு வண்ணங்கள் எதற்கு? நம்மை போன்றவர்கள் காட்டுவதற்காக தான். நம்மில் கள்ளம் உள்ளவர்கள், கபடம் உள்ளவர்கள், நல்லவர்கள், தூய்மையானவர்கள், உழைப்பாளிகள், இது மாதிரி பலவற்றை காட்டுவதற்காக அந்த வானவில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். The moon doth with delights. நிலவு பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சி வந்துடும். சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திரைப்படங்களில் பாடல்கள் ஒன்று ரெண்டு இல்லை, பல உருவாகிறது. அந்த திரைப்படங்களில் பார்த்தோம்னா நிலவை போற்றாத கவிஞர்களே இல்லை. அதே மாதிரி எந்த இலக்கியம் எடுத்தாலும் நிலவை எழுதியிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கவிதைக்கு காரணமாக இருப்பது நிலவு. அந்த நிலவை சுற்றி ஸ்டார்ஸ் இருக்கிறது. இந்த நிலவு வந்து இருக்கும் பொழுது சுற்றி இருக்கிற எல்லாமே வெண்மையாக தான் இருக்கும். மேகங்கள் இல்லாத நேரத்தில் மேகங்கள் இருந்தால் மேகம் மறைச்சிரும், மேகங்கள் இருந்தால் மறைச்சிரும்.
அந்த மேகங்கள் அதில் அது தூய்மையாக இருக்கும் பொழுது அந்த ஸ்டார்ஸ் இருக்கிற அந்த ஸ்டார்ஸ் என்னன்னா தண்ணியில் திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காட்சியை தரும். அந்த அழகான காட்சியை எல்லோரும் ரசிப்போம். அது மட்டும் இல்லை, அந்த மேகத்தை விட்டு சூரியன் வருது. இந்த சூரியன் பிழம்பு உருகும் பொழுது அது வந்து அழகை தருது. அழகை என்ன தருது நமக்கு? சாட்சி, அதாவது ஒளிச்சேர்க்கையா, ஒளிச்சேர்க்கை தருகிறது. இந்த அறிவியல் இருக்குது. வளர்ச்சிக்கு மனிதனுக்கு வேண்டிய டி வைட்டமின் தான் வருது. அந்த ஒளிச்சேர்க்கையை சேர்த்து தான் கொடுக்கறது தான் இது. இதெல்லாம் பல வகையில் வந்து நமக்கு வானத்தை பார்க்குறோம்னா வானம் மழை பொழியுது, இந்த தண்ணி எடுத்து போய் கடலுக்கு மழையை கொடுக்குது. இது மாதிரி பல வகையில் அந்த வானம் வருது. அதான் திறந்தே கிடக்கிறது வானம். அதில் இன்னும் பல அற்புதங்களை செய்திருக்கிறார் அவர். அதாவது நூலில் பல செய்திகளை சொல்லியிருக்கிறார் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த நூலை பற்றி நல்ல ஒரு கருத்து இந்த எடுத்தோன்ன மாதிரி வித்தகம் ஒன்று வருது. வித்தகம் என்பதை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். அந்த வித்தகத்தை வந்து அதாவது பல வித்தைகள் சம்பந்தப்பட்டது இல்லையா?